healer baskar நான் உங்களுக்கெல்லாம் புரிய வைப்பதற்காக குளம் வெட்டி இருக்கிறேன். நீங்க ஒரு மெயில் அனுப்புங்க, அதுல கேள்வியெல்லாம் அனுப்பாதீங்க. புத்தகமாக, வீடியோவாக, ஆடியோவாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மலாய், உருது, சைனீஸ், இலங்கை, சிங்கள மொழி, உருது போன்ற பல்வேறு மொழிகளில் 9 மொழிகளில் நான் இந்த குளத்துக்குள் வந்து அந்த சிற்பங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இந்த வேலையைத்தான் நான் பல வருடமாக செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் அம்மா குளம் என்ற, மன்மத குளம் என்ற, கல்வெட்டு குளம் என்ற சிற்ப குளத்தின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். அந்த சிற்றரசரால் உருவாக்கப்பட்ட குளம் முதல் குளம். இந்த குளத்துல போய் இளவரசி மட்டும் குளிக்காம மற்ற பெண்களெல்லாம், ஊர் மக்களெல்லாம் போய் குளிக்கும் பொழுது அவங்களுக்கு பல்வேறு விஷயம் தெரிஞ்சனால அந்த ஊர்ல இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தள்ளி சின்னையன் பேட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இளவரசரே, ராஜாவே, எங்க ஊருக்கும் இந்த மாதிரி ஒரு குளம் கட்டி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த குளம் இருக்கிற இடத்துல இருந்து மீண்டும் அரூர் போற வழியில ஒரு 18வது கிலோமீட்டர்ல சின்னையன் பேட்டைன்னு இருக்கு. சின்னையன் பேட்டைங்கிறது இப்ப மாறி சின்னியம்பேட்டைன்னு மாறிடுச்சு. உண்மையிலேயே அந்த ஊரோட பேரு சின்னையன் பேட்டை. ஆனா இப்ப இருக்கிறது சின்னியம்பேட்டை. நைக்கு பொதுவாக நீ வந்துருச்சு. அந்த ஊர் மக்கள் கேட்குறாங்கிறதுனால இந்த அரசர், இந்த குறுநில மன்னர் அந்த ஊர்லேயும் இதே மாதிரி ஒரு குளம் கட்டியிருக்கிறாருங்க. அப்ப 2 குளம் இருக்கு. தண்டராம்பேட் பக்கத்துல கீழ்ராவந்த வாடியில ஒரு குளம் இருக்கு. இது முதல் குளம். இரண்டாவது குளம் சின்னியன் பேட்டை அப்படிங்கிற சின்னியம்பேட்டை அப்படிங்கிற சின்னையன் பேட்டையில இன்னொரு குளம் இருக்கு. இந்த 2 குளத்துக்கும் நான் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தேங்க. அதுல இந்த தண்டராம்பெட்டு பக்கத்தில் இருக்கிற குளம் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் குப்பையாக இருக்குது. அது எதுவும் நான் போகும்பொழுது க்ளீன் பண்ணாமல் கொஞ்சம் குப்பையாக இருந்துச்சு. ஆனால் போய் நீங்கள் பார்க்கலாம். இந்த சின்னையம்பேட்டையில் இருக்கிற அந்த குளம் சுத்தப்படுத்தி நல்லா தூய்மையாக இருந்துச்சு, தண்ணியெல்லாம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் போகும் பொழுது, நீங்கள் போகும்போது ஒருவேளை அது குப்பையாக இருக்கலாம், இது க்ளீன் பண்ணி வச்சிருக்கலாம். உங்களுக்கு தகவலுக்காக சொல்கிறேங்க, 2 குளம் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு குளத்துல, ஏதோ ஒரு குளத்தையோ இல்லை 2 குளத்தையோ நீங்கள் போய் பார்க்கலாம். நான் பார்த்ததில் சின்னையம்பேட்டையில் இருக்கிற குளம் தான் நல்லா சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி சிற்பங்கள்லாம் நல்லா பார்க்கறதுக்கு வெள்ளை அடித்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரே ஒரு குளம் தான் பார்க்குறதா இருந்ததுன்னா சின்னையன் பேட்டைக்கு போங்க.
இல்லை ரெண்டு குளமும் பார்க்குறதா இருந்தால் சின்னையம்பேட்டைக்கும் போகலாம், தண்டராம்பேட்டுக்கும் போகலாம். இல்லை நீங்கள் அந்த வேலை திருவண்ணாமலையிலேருந்து போகும் பொழுது முதல்ல தண்டராம்பேட்டையில் இருக்கிற அந்த குளத்தை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா 18வது கிலோமீட்டரில் உங்களுக்கு சின்னையம்பேட்டையிலையும் பார்க்கலாம். இல்லை அரூர்லேருந்து நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரூர்லேருந்து திருவண்ணாமலை வரதா இருந்துச்சுன்னா முதல்ல சின்னையம்பேட்டை வரும். அங்கே அந்த குளத்தை பார்த்துட்டு அதுலேருந்து 18 கிலோமீட்டர் தள்ளி கீழ் ராவந்தவாடிக்கு நீங்கள் வரலாம். இப்படி ஒரு அருமையான ஒரு குளம், சிற்ப குளம்ங்க. எதுக்கு இது சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் பாருங்க, 400 வருஷம் முன்னால் தனக்கு தெரிந்த விஷயத்தை பிறருக்கு சொல்வதற்கு யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, டிவி கிடையாது, மீடியா கிடையாது, வைஃபை கிடையாது, இன்டர்நெட் கிடையாதுங்க. அப்போ என்ன செய்யுதுன்னு தெரியாமல் குளம் வெட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு ராஜா குளம் வெட்டி வச்சிருக்கிறாரு, ஒரு ராஜா கோயில் கட்டி வச்சிருக்கிறாரு, ஒரு ஞானி எழுதி வச்சிருக்கிறாரு, ஒருத்தர் இதிகாசங்கள், ஒருத்தர் பாடல்கள்னு அவங்கவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தெரிஞ்ச முறையில் எப்படியாவது மக்களுக்கு இந்த விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறக்காக பல்வேறு நாடுகளில் பல்வேறு ஊர்களில் நமது முன்னோர்கள் தனக்கு தெரிந்த விஷயத்தை ரெக்கார்டு செய்து வைத்திருக்கிறார்கள். 400 வருஷம் முன்னால் வாழ்ந்த அந்த ராஜாவோட புகைப்படம் கூட இல்லை, அந்த இளவரசியோட புகைப்படம் இல்லைங்க. ஆனால் அந்த உருவாக்கின அந்த குளம் இப்பொழுதும் இருக்கிறது. அதை பாதுகாத்து வைத்திருக்கும் அரசாங்கத்துக்கு முதல்ல நன்றி. என்ன அதை பற்றி பேசியிருந்தால் எல்லாரும் வந்து பார்த்துருப்பாங்க. சரி, இப்போ நம்ம மூலியமா அது உங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறது இருக்கு போல் இருக்கு. நண்பர்களே, வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. திருவண்ணாமலையிலிருந்து சரியாக 21வது கிலோமீட்டரில் முதல் குளம் இருக்கிறது. திருவண்ணாமலையிலிருந்து 37வது கிலோமீட்டரில் இரண்டாவது குளம் இருக்கிறது. அரூரிலிருந்து வரதா இருந்துச்சுன்னா நீங்கள் 63வது கிலோமீட்டரில் நீங்கள் இரண்டாவது குளத்துக்கு வந்து சேருவீங்க. அரூர்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா 46வது கிலோமீட்டரில் முதல் குளம் இருக்குது. வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த பக்கம் நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த குளத்தில் மீண்டும் சொல்கிறேன், தாம்பத்தியம் மட்டுமல்லாமல் போர் புரிவது, விளையாட்டு, கேளிக்கை, வேட்டையாடுதல், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இது எதுக்கு சொல்றேன்னா, நீங்களும் சரி நானும் சரி உலகத்தில் இருக்கிற நம்மளால என்ன செய்யணும்னா, நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை எப்படியாவது ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிடணுங்க. இந்த வேலையைத்தான் நான் பல வருடமாக செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் அம்மா குளம் என்ற, மன்மத குளம் என்ற, கல்வெட்டு குளம் என்ற சிற்ப குளத்தின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். சரிங்க, இது அப்பா குளம் இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். சின்னையன் அப்படிங்கிற அந்த குறுநில மன்னர் தன் மகளுக்காக குளம் வெட்டினார். அதற்கு பெயர் அம்மா குளம். healer baskar நான் உங்களை எல்லாம் உங்களுக்கெல்லாம் புரிய வைப்பதற்காக நான் ஒரு குளம் வெட்டி இருக்கிறேன். அந்த குளத்துக்கு பெயர் தான் அப்பா குளம். அது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, நான் வந்து சிற்றரசன் கிடையாது, குளம் வெட்டி சிற்பமெல்லாம் செதுக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், appakulam@gmail.comனு ஒரு இமெயில் ஓப்பன் பண்ணிட்டேன். என்னால் அதாங்க முடியும். appakulam@gmail.com, APPA அப்பா, KULAM, appakulam@gmail.comக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா, இது ஒரு ஆட்டோமேட்டிக் மெயில். பாருங்க, அந்த அரசர் குளம் வெட்டினார், நான் இமெயில் வெட்டியிருக்கேன், எனக்கு அவ்வளோதான் முடியும். appakulam@gmail.comக்கு நீங்கள் மெயில் அனுப்பிச்சிங்கன்னா, அவர் எப்படி பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக சிற்பங்கள் வடித்தாரோ, நான் 27 விதமான வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறேன். அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த இமெயில் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான விஷயங்களை நான் புத்தகமாக, வீடியோவாக, ஆடியோவாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மலாய், உருது, சைனீஸ், இலங்கை, சிங்கள மொழி, உருது போன்ற பல்வேறு மொழிகளில் 9 மொழிகளில் நான் ஆடியோ, வீடியோ, புத்தகங்கள், இணைப்புகள் வைத்திருக்கிறேன். இந்த குளத்துக்குள் வந்து அந்த சிற்பங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் appakulam@gmail.comல நீங்கள் ஒரு மெயில் அனுப்புங்க. அதில் கேள்வியெல்லாம் அனுப்பாதீங்க, அது ஒரு ஆட்டோமேட்டிக் மெயில். இப்போ ஆஃபீஸில் வந்து நம்ம லீவ் போட்டு போகும்போது என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக மெயில் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதில் கேள்வி கேட்காதீங்க.